அதுவும் போச்சு. இப்ப நாம எங்க வந்திருக்கோம்?
நான் இன்னும் ஆன் பண்ணவே இல்லை. ஆன் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்டக் ஆயிருது. ஆன் பண்ணாத போது ஃப்ளூவெண்டா அடிச்சு தள்ளுற. ஒரு ட்ரையல் பாத்துக்கோ.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம காட்டுக்குள்ள வந்துங்க அந்த புளியோரத்துல வந்து உங்களுக்கு கொய்யா மரம் இருக்குதுங்க. அது நானு ரொம்ப நாள் ஆச்சுங்க கொய்யா பழம் என்னன்னு பேசுறது குட்டிமா.
ரொம்ப நாள் ஆச்சா கொய்யா பழம்? நேத்து மூணு பழம் சாப்பிட்ட. அதை எந்த கணக்குல எழுதுறது நானு?
எங்க தோட்டத்துக்குள்ள கொய்யா கொய்யா மர செடி இருக்குதுங்க. வாங்க போய் பா
கொய்யா மரமா கொய்யா செடியா? செடி வேற, நீ கொய்யா மர செடிங்கிற.
கொய்யா கொய்யா எங்க தோட்டத்துல வந்துங்க கொய்யா மரம் இருக்குதுங்க. அஹ் அதுல வந்து இப்போ ஏதாச்சும் பழம் இருக்குதா அப்படின்னு வாங்க போய் பார்க்கலாம். ஏங்க டீமா இப்படி பேசினா நல்லா இருக்குமா?
ஆஹ் நல்லா இருக்கு. ஓகே, ஒரு ட்ரையல் பாத்துக்கோ பாக்குறதுனா.
ஆஹ்
ஆஹ் இப்ப பேசு.
இப்ப நம்ம எங்க போறோம் அப்படின்னா நம்ம தோட்டத்துக்குள்ள இந்த பொழியில வந்து மூணு நாலு அஹ் கொய்யா கொய்யா மரம் செடி இல்ல,
செடியில காய் வருமா? வராதல்ல.
ஆஹ் கொய்யா மரம் இருக்கு.
கொய்யா மரம் இருக்கு.
இப்ப நம்ம போய் அங்க பழம் பழம் இருக்குதா அப்படின்னு போய் வாங்க போய் பார்க்கலாம். உம் சரி,
சரி, எப்படியா ஒரு கொய்யா காயாவது இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள புடிங்கி கொடுப்பியா?
எனக்கே கிடைக்குதுன்னு தெரியல.
இப்ப இப்படியே பேசிட்டு போனா இருட்டாயிரும், கொய்யாக்காயே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். சரி பேசு. ம்,
இப்ப நாம எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்களா?
ஒரு ட்ரையல் பாரு.
இப்ப நம்ம எங்க போறோம் அப்படின்னா காட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு ஏரியில வந்து நாலு மரம் கொய்யா செடி இருக்குதுங்க.
எப்படி எப்படி நாலு மரம் கொய்யா செடி இருக்கு,
பொழில் வந்து நாலு கொய்யா மரம் இருக்குதுங்க. சரிங்களா?
அவ்வளவுதான். கொய்யா மரம் இருக்குதுங்க, அவ்வளவுதான்.
சரி,
அதோட நீ வந்து முடிச்சுக்கணும், சரியா? எங்க ஒரு ட்ரையல் பாரு.
இப்ப நம்ம எங்க போறோம் அப்படின்னா காட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு ஏரியில வந்து கொய்யா மரம் இருக்குதுங்க. அதுல வந்து கொய்யா பழம் ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு வாங்க போய் பார்க்கலாம்.
ஓகே சரி, ஓகே சொல்லு இப்போ.
இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க எடுத்து
பாத்தையா பாத்தையா, இப்பதான் சொன்னேன் கேமரா ஆஃப்ல இருக்கையில கரெக்டா பேசுற. ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு உடனே வந்து வாய் கொளறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருது.
இப்ப ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆமா,
இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ளதாங்க வந்திருக்கிறோம். அதாவது காட்டுக்குள்ள வந்துங்க உங்களுக்கு ஏரியில வந்து நாலு கொய்யா மரங்கள் இருக்குதுங்க. அந்த கொய்யா மரத்துல வந்து இப்ப பழம் ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு வந்து நம்ம பார்க்க.
இல்ல ஒரே ஒரு சின்ன திருத்தம். நாலுன்னு சொல்லிட்டீனாலே அது வந்து ஆஹ் எண்ணிக்கை எண்ணிக்கைக்கு வந்துருது உனக்கு. மரங்கள் இல் வந்து சேர்த்த வேண்டியது இல்லை.
ம்
அதனால வந்து நாலு மரம் இருக்குதுன்னு சொன்னாலே போதும்.
ஆஹ்
ஏன்னா அது ஒருமையில் இல்லாம பழமைக்கு போயிருது உனக்கு, சரியா?
நாலு மரம் இருக்குதுங்க.
ஆமா.
அதுல ஏதாச்சும் கொய்யாப்பழம் இருக்குதா அப்படின்னு நம்ம
ம், நீ வந்து
நாலு மரம் இருக்குன்னு சொல்லணும், இல்ல சொல்லக்கூடாது, இல்ல சேர்த்துக்கணும்.
சொல்லக்கூடாது. அந்த கொய்யா பழத்தை புடிங்கி சாப்பிடறதுக்குள்ளேயே அது குருவி கொத்தி காக்கா கொத்தி அது ஒண்ணுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
என்ன மரத்துக்கு இப்படித்தான் இது பண்ணீங்க.
ம்,
இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்து நீங்க ஆஹ் இது ஃபைனல் குட்டிமா சிரிக்க கூடாது.
நான் சிரிக்கல, நீ தான் சிரிச்சுக்கிட்டு இருக்க.
இப்ப நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளதாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, பொலியில வந்து நாலு மரம் கொய்யா இருக்குதுங்க.
ஜமுனா, என்ன ஜமுனா ஆச்சு இன்னைக்கு உனக்கு? நாலு மரம் கொய்யா இருக்குதா?
கொய்யா மரம் கொய்யா பழம் சீ கொய்யா மரம் நாலு இருக்குதுன்னு சொல்லணுமா?
அதைத்தான் நான் அப்பளையா மத்தியானத்துல இருந்து அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கொய்யா மரம் நாலு இருக்குது, நாலு கொய்யா மரம் இருக்குதுன்னு சொல்லிட்டேன். கொய்யா பழத்தை தூக்கி முன்னாடி வரணும். ஆஹ் சரி சரி சரி, யோசிக்காத. உம் இப்ப நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு
அந்த வார்த்தையே தேஞ்சு போச்சு. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம், இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் தேஞ்சே போச்சு போ.
இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ளதாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, காட்டுக்குள்ள வந்து ஒரு பொலியோரமா வந்து கொய்யா மரம் நாலு செடி இருக்குதுங்க.
எப்படி ஜமுனா இப்படி கொய்யா மரம் நாலு செடி? ஐயோ சாமி, அட்டேங்க அப்பான ஆஹ் பின்றவா. இந்த தப்பு தானே லாஸ்ட் டேக்லி பண்ண, இதுக்கு முன்னாடி டேக்லி பண்ண. அப்புறம் நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு கொய்யா மரம் நாலு செடி இருக்குதுங்க.
ஐயோமா, எனக்கு அந்த செடிதான் ஞாபகத்துக்கு வருது.
செடியில கொய்யா பழம் வராது.
மரம் இது வந்து ஃபைனல் டேக்கா இருக்கணும். ஐயோ, சி சிரிச்சாதான் எனக்கு கதை கெடுது. இப்ப வந்து இப்ப நான் வந்து இப்ப வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் தோட்டத்துக்குள்ள வந்துங்க பொலியோரமா வந்து கொய்யா மரம் நாலு மரம் வச்சிருக்கிறேங்க. அதுல வந்து கொய்யாப்பழம் ஏதாச்சும் இருக்குதுங்களா, பழுத்திருக்குதா அப்படின்னு வந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆமாங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
சூப்பர் ஜமுனா, கிட்டத்தட்ட ஒரு இருபது டேக் பக்கம் எடுத்துப்போம்னு நினைக்கிறேன். இருபது டேக் எடுத்து ஒரு ஷாட் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அதே இந்த ஒரு ஷாட்டுங்கிறது இன்ட்ரோ ஒரு பத்து செகண்டுக்கு வேண்டி இருபது ஷாட் வந்து எடுக்க வேண்டியதாகி போச்சு. சினிமாலையெல்லாம் இப்படி ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாம் வந்து டேக் மேல டேக் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த படம் எடுத்த மாதிரி தான், ரிலீஸ் ஆன மாதிரி தான்.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு அதிகமா வர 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 உங்களுக்கு பயம் இல்லைன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பேச்சு வரும். இன்னுமே கொஞ்சம் எனக்கு பயமா தான் இருக்குது, அதனால பேச்சு எனக்கு வர மாட்டேங்குது. சரி வாங்க போய் பார்க்கலாம், கொய்யாப்பழம் இருக்குதா அப்படின்னு போய் நம்ம மரத்துல போய் பார்க்கலாம்.
ஓகே, என்னத்த
வாங்க வாங்க போய் பார்க்கலாம்.
மரத்துலதான் பார்க்கணும்.